அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீரிப்பட்டி, ஆத்தூர் தாலுக்கா, சேலம் மாவட்டம். என் பேர் ஜோதிகுமாருங்க. நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக விவசாயம், வாழை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நான் வந்து ஃபுல்லாக ஃபெர்டிலைசர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போங்கும்போது எங்களுக்கு வந்து வாழையில் வந்து அக்ரி மணி இன்ட்ரோ ஆனார். அவர் வந்துட்டு எங்களுக்கு வந்து வாழையை பற்றி கொஞ்சம்லாம் சொல்லிகிட்டு இருப்பார் அப்பப்போ. அதில் வந்து எங்களுக்கு இந்த கோம்போ எக்ஸ்பர்ட்டோடைய ஹைட்ரோஸ்பீடு கேப் மேக்ஸ் பற்றி சொன்னார். எங்களுக்கு அதை பரிந்துரைச்சார். ஏக்கராவுக்கு பத்து கிலோ போடுங்கிற மாதிரி சொன்னார். அதன்படி நாங்கள் வந்து கொலை ஈனும் போது நாங்கள் வந்து அதை பயன்படுத்தினோம். இப்போ அதை பயன்படுத்தினதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து காய் வந்து கொன்ன ஈன முடிச்சதுக்கப்புறம் விட்ட உடனே எங்களுக்கு காய் வந்து வெட்டு சமயத்தில் காய் ஷைனிங் வந்துருச்சு. நல்லா நீளமும் நல்லா லென்த்து இருந்தது. இந்த கோணக்காய் இந்த இது மாதிரி பிரச்சனை எங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு காய் வெயிட்டும் நல்லா கூட வந்துச்சு எங்களுக்கு. அதே மாதிரி வெட்டும் வந்து எங்களுக்கு ஈவனாக வந்து எங்களுக்கு ரெண்டு வெட்டுலேயே காடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது மாதிரி இந்த ஓரம் போரம் எந்த தாருங்கிறது வேஸ்டேஜுங்கிறதே கிடையாது எங்களுக்கு. அது மாதிரி எல்லாம் இந்த இது வந்து எங்களுக்கு ஈல்டு வந்து அதிகரித்து தான் கொடுத்தது எங்களுக்கு. அது வரைக்கும் எங்களுக்கு எந்த இது நல்லா இருந்தது இது. அதனால் வந்து நீங்கள் நீங்களும் வந்து இந்த கோம்போ எக்ஸ்போர்ட்டோட ஹைட்ரோஸ்பீட் கேப் மேக்ஸோட இது யூஸ் பண்ணலாம். தாராளமாக வந்து நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். நானும் இங்கே பக்கத்தில் எல்லா விவசாயிக்கிட்டையும் பரிந்துரைச்சிருக்கிறேன் நான். நீங்களும் தாராளமாக பண்ணலாம் அதை. எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது.
சரிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.